உலகத்தில் பறக்கக்கூடிய பறவைகள்லையே மிகப்பெரிய பறவையான ஸ்னோயி ஆல்பட்ராஸை பற்றி தான். இதை வாண்டரிங் ஆல்பட்ராஸ்னும் அழைக்கிறாங்க. இந்த பறவை ரெக்கையை விரிச்சா 11.5 அடி நீளம் இருக்கும்னா பாருங்க. பலரும் அதிகம் அறிஞ்சிடாத இந்த வாண்டரிங் ஆல்பட்ராஸை பற்றி இன்னைக்கு முழுமையாக பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆல்பட்ராஸ்கள் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக வாழக்கூடியதுங்க. சில ஆல்பட்ராஸ் 60 வயதை கூட தொட்டிருக்கு. இந்த உலகத்தில் 22 வகையான ஆல்பட்ராஸ்கள் இருக்குங்க. மிகப்பெரிய வாண்டரிங் ஆல்பட்ராஸ் தொடங்கி சிறிய அட்லாண்டிக் எல்லோ நோஸ்ட் ஆல்பட்ராஸ் வரைக்கும் பல வகைகளாக இதை பிரிக்கலாங்க. இந்த அட்லாண்டிக் எல்லோ நோஸ்ட் ஆல்பட்ராஸ்கள் ரெக்கையை விரிக்கும் போது கிட்டத்தட்ட 7 அடி வரைக்கும் நீளம் கொண்டதாக இருக்குங்க. இதில் ஆச்சரியம் என்னன்னா, இவ்வளோ தூரம் பரவலாக இருக்கிற ஆல்பட்ராஸ்கள் வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் ஆர்டிக் பகுதிகளில் இல்லைங்க. ஆனால் புதைப்படிவ சான்றுகள் மூலம் ஒரு காலத்தில் சில ஆல்பட்ராஸ்கள் ஐரோப்பியா மற்றும் வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகளிலையும் வாழ்ந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி ஒரு காலத்தில் வாழ்ந்த 5 வகை ஆல்பட்ராஸ்கள் இன்னைக்கு முற்றிலுமா அழிஞ்சிடுச்சுங்க. இவற்றோட புதைப்படிவங்கள் அமெரிக்காவில் கலிஃபோர்னியா, இங்கிலாந்தில் சில இடங்கள், பிரான்ஸ் மற்றும் பெல்ஜியத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. சில நொடிகள் ஆல்பட்ராஸ்கள் கூடியிருக்கிற ஒரு தீவுக்கே போயிட்டு வந்த மாதிரி இருந்ததா? ஆல்பட்ராஸ்களுக்கு South Georgia, Australia, New Zealand, Tristan da Cunha, Pitcairn Islands, Antigua and Barbuda, Montserrat, Cambodia, Mozambique, South Africa, Tanzania, Lesotho, Angola, Falkland Islands, France, Cook Islands, Mauritius, Britain, Argentina போன்ற எண்ணற்ற நாடுகள் தபால் தலைகளை வெளியிட்டிருக்காங்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.